நன்மை உண்டு. அப்போ நீங்கள் அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு வழக்கு விஷயங்கள் வச்சுருந்தா கூட இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கான முடிவுகளை ஏற்பாடு செய்து நீங்கள் செய்யலாம். அதுபோல் இந்த 4 ராசிகளுக்கு சூரியன் மிக நல்லவைகளுக்கான சாத்தியம் இருக்குது. அதே போல் கடகராசிக்கு ஆறாம் இடமும் தனலாபம் இருக்குது, ஸ்தான லாபமும் இருக்குது, சத்ரு நாசம், அதாவது அவர்களுடைய எதிரிகள் அழிவார்கள் அப்படின்னு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆரோக்கியமும் அவர்களுக்கு இருக்கு. அதே போல 10ஆம் இடம், இது 10ஆம் இடம் வந்து அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 15ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025 திங்கட்கிழமை, தமிழ் மாதம் கார்த்திகை. இன்றைய சூரிய உதயம் 7:13க்கு, சூரிய அஸ்தமனம் 7:02க்கு. இன்றைய திதி தேய்பிறை ஏகாதசி. தேய்பிறை ஏகாதசி இன்று இரவு 11:50க்கு முடிவடைந்து துவாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் சித்திரை. சித்திரை நட்சத்திரம் இன்று மதியம் 1:38க்கு முடிவடைந்து சுவாதி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 7:12 8:11 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 4:05 5:04 வரை. இரவு வேளையில் 7:02 8:31 வரை. ராகு கால நேரம் காலை 8:41 10:10 வரை. யமகண்ட நேரம் காலை 11:38 மதியம் 1:07 வரை. கூலிகன் மதியம் 2:36 4:05 வரை. சந்திராஸ்தம ராசி இன்று கும்பராசி அன்பர்களுக்கு அதிகாலையில், அதாவது பொழுது விடிஞ்சோனே 12:11க்கு சந்திராஸ்தமம் முடிவடைந்து மீன ராசி அன்பர்களுக்கு அதே வேளையில் ஆரம்பமாகி இருக்கிறது. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு சுகம், ரிஷப ராசிக்கு பாசம், மீன ராசிக்கு மிதுன ராசிக்கு போட்டி, கடக ராசிக்கு லாபம், சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு நற்செய்தி, துலாம் ராசிக்கு நன்மை, விருச்சக ராசிக்கு நிறைவு, தனுசு ராசிக்கு உழைப்பு, மகர ராசிக்கு ஆர்வம், கும்பராசிக்கு லாபம், மீன ராசிக்கு ஓய்வு. இன்றைய விசேஷம் முகூர்த்த நாள் மற்றும் சர்வ ஏகாதசி விரதம். இன்று வந்து நமக்கு தனுசு சங்கராந்தி நாளிகை வந்து 59 நாளிகைக்கு இருக்கு. அதாவது நாளை காலை 6:50க்கெல்லாம் சூரியன் வந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். நம்மளுக்கு புது மாதம் பிறக்குது, அதாவது மார்கழி மாதம். மார்கழி மாதம் என்பது எல்லாருக்கும் மனசு அப்படியே குளிர்ச்சியாக தான் இருக்கும். ஏன்னால் அதுவும் ஒரு வழிபாட்டிற்குரிய மாதமாகையால். சரி, நம்மளுக்கு இப்போ சூரியன் இடம் மாறுறாரு இல்லையா? எல்லா கிரகங்களும் எப்பொழுதுமே அசைந்து கொண்டுதான் இருக்கின்றது, நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது, சரிங்களா? அந்த வகையிலே சூரியன் ஒரு மாதத்திற்கு தமிழ் மாதத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒவ்வொரு மாதத்துக்கும் அவர் வந்து ஒரு ராசிக்கு மாறிக்கிட்டே வருவார். 12 மாதங்கள் ஒரு வருட கணக்காகும். சரிங்களா? அப்போ தனுசு ராசிக்கு போகிறாரு. ஸோ இது ஒரு கணக்கு இருக்குது, கோச்சாரம் என்று சொல்லுவோம் அல்லவா? அதுதான். சூரியன் வந்து சில இடங்களில் இருக்கும்போது சில ராசிகளுக்கு ரொம்ப நன்மையாக இருக்கும். அது மிக குறைவான ராசிகள் தான். அப்போ சூரியன் வந்து எப்பவுமே 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடங்கள்ல சுப பலன் தருவார். யார் யாருக்கு இந்த இடங்கள் கிடைச்சிருக்கு இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா, துலாம் ராசிக்கு 3ஆம் இடமாகவும், கடகராசிக்கு 6ஆம் இடமாகவும், மீன ராசிக்கு 10ஆம் இடமாகவும், கும்பராசிக்கு 11ஆம் இடமாகவும் கிடைச்சிருக்கு. சரி, இது எப்படி நம்ம கணக்கிடுறோம்னா, உங்க பிறந்த ராசியிலிருந்து இன்று இப்ப சூரியன் மாறுறாரு இல்லையா, அந்த ராசி வரைக்கும் நீங்க எண்ணி கணக்கிட்டுக்க வேண்டியது தான். கிளாக் வைஸாக நீங்க எண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கும். இது என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ கிரகங்கள் வந்து 9 இருக்கு. ஆனாலும் மிக முக்கியமாக நம்ம ஏன் சூரியனை குறிப்பிட்டு சொல்றோம், மாசம் மாசம் ஒரு பலன் இருக்கத்தான் செய்கிறது. மற்ற கிரகங்களையும் நம்ம பார்த்து சொல்லும் பொழுது முழுமையை அடையும். ஆனாலும் சூரியன் நமக்கு என்ன இந்த மாசம் கொடுக்குறாருன்னு பார்ப்போமே. அதாவது இந்த 4 ராசிகளுக்குன்னு பார்ப்போமே. 3ஆம் இடத்துல, அதாவது துலாம் ராசிக்கு என்ன அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும், தனலாபம் இருக்கு, சத்ருஜெயம், ஆரோக்கியம். இவங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் இருந்தா அவங்க வைத்தியம் பண்ணிக்கிட்டாங்கன்னா இது குணமடைகிறதுக்கான சாத்தியம் இருக்கு. அதே போல கடகராசிக்கு 6ஆம் இடம், 6ஆம் இடமும் தனலாபம் இருக்கு, ஸ்தான லாபமும் இருக்கு, சத்ரு நாசம், அதாவது அவர்களுடைய எதிரிகள் அழிவார்கள் அப்படின்னு இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஆரோக்கியமும் அவர்களுக்கு இருக்கு. அதே போல 10ஆம் இடம், இது 10ஆம் இடம் வந்து யாருக்குன்னு பார்த்தா மீன ராசிக்கு. மீன ராசிக்கு வந்து முயற்சியால் எல்லாம் ஜெயமாகும். ஏதாவது ஒரு முயற்சி செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு வெற்றியையே கொடுப்பார் சூரிய பகவான். அதே போல 11ஆம் இடம் யாருக்கு இருக்குன்னா கும்பராசிக்கு இருக்கு. அப்ப கும்பராசிக்கு வந்து ஸ்தான லாபம் இருக்கு, நோய் நீங்குதல் இருக்கு, தொழிலில் லாபம் இருக்கு, அரசாங்கத்தால் நன்மை உண்டு. அப்ப நீங்க அரசாங்கத்துல ஏதாவது ஒரு வழக்கு விஷயங்கள் வச்சிருந்தா கூட இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். அதுக்கான முடிவுகளை ஏற்பாடு செய்து நீங்கள் செய்யலாம். அதுபோல இந்த 4 ராசிகளுக்கு சூரியன் மிக நல்லவைகளை செய்வார். ஆனால் தனுசுல வந்து அவர் தனுசு ராசியிலே வீற்றிருப்பதனால அவர்களுக்கு கொஞ்சம் தலை வலி இந்த மாதிரியான சில நோய்களால் பிரச்சனைகள் எல்லாம் வரக்கூடிய சாத்தியம் உண்டு. அதனால் நல்லா சாப்பாடு சாப்பிடணும், தண்ணி நல்லா குடிக்கணும். ஸோ ஏதாவது நோய் வந்தால் உடனே கவனிச்சுக்கணும். கண் பார்வை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம். சில பேருக்கு ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் அசௌகரியம் அதிகமாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.